நரகத்துல வெப்பம் அதிகமாயிட்டு இருந்தது. அந்த குளிர்கால வெப்பத்துல மதிய நேரத்துல பிசாசுகள் அசோசியேஷனோட ஒரு பிரமுகர் ஒரு பேயோட விசாரணை கோர்ட்ல நடக்குது. எந்த பிசாசு மேல வழக்கு நடக்குதோ அதோட பேர் தான் குரி. ஒரு பிசாசு வக்கீல் கூரிக்கு எதிரா ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை சாட்டுச்சு. கூரி விசாரணை கூண்டுல நின்னுட்டு இருந்தா.
கூரி மேடம், நீங்க இந்த நீதிமன்றத்தில் நிற்கிறதுக்கான காரணம் ஏன்னா உங்களால தான் இந்த சமுதாயத்தில் எங்களோட மரியாதை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. உங்களை மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதுனால தான் இப்போல்லாம் கம்மல்கட்டில் இருக்கிற மக்கள் ராத்திரியில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. உங்களால் நரகத்தோட ஜிடிபியில் 2% சரிவு ஏற்படுறதை எங்களால் பார்க்க முடியுது.
நீங்க என்ன பேசுறீங்க? எனக்கு ஒன்னும் புரியல.
போய் நரகத்தோட நீதிமன்றத்தில் நின்றுக்கிட்டு இப்படி பொய் சொல்றதுல உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? ஆர்டர் ஆர்டர் வக்கீல் சார், இப்போ நரகத்தில் ரொம்ப சூடாக இருக்கு. தேவையில்லாத பேசுறதை விட்டுட்டு நேராக விஷயத்துக்கு வாங்க. ஜட்ஜு சார், நான் என்ன சொல்ல வரேன்னா இவங்களுக்கு இவங்களோட பேய் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுங்க. அப்புறம் இவங்களுக்கு நரகத்தில் உருளைக்கிழங்கு உரிக்கிற வேலையை கொடுத்துருங்க. அப்புறம் இவங்களுக்கு தண்டனையா நம்ம ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே இவங்க லஸ்ஸியும் செஞ்சு கொடுக்கணும். வெயில் காலத்தில் லஸ்ஸி குடிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
இந்த தண்டனை அப்புறம் குற்றச்சாட்டை கேட்டு கூரிக்கு கவலையாயிடுச்சு. அப்புறம் பிசாசுகள் அசோசியேஷனோட பிரமுகர் கிட்ட சொன்னா,
ஜட்ஜு சார், நான் மக்களை பயமுறுத்துறதுக்கு முழு முயற்சிகளை பண்றேன். ஆனா இப்பெல்லாம் எல்லாரும் போன்லயே இருக்காங்க, யாரும் பயப்படவே மாட்டேங்கிறாங்க.
மறுபடியும் போய் கோரி, அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க. அதாவது அந்த மந்திரவாதி உங்களை 15 வருஷம் கைது பண்ணாருல்ல, அன்னைக்கு என்னதான் ஆச்சு?
அது நான் வந்து
மொத்த கதையும் சொல்லுங்க. நானும் ஜட்ஜும் இந்த மொத்த கதையும் முழுசா கேட்கணும்னு நினைக்கிறோம்.
ஒரு நாள் நான் ஒரு வீட்டுக்குள்ள போனேன். அங்க 3 பேர் தான் இருந்தாங்க. புருஷன், மனைவி, அப்புறம் அவங்களோட பொண்ணு. முதல் நாளே நான் அவங்கள பயமுறுத்த நினைச்சேன். ஆனா
ஆனா என்ன? மேல சொல்லுங்க.
ஆனா
ஆனா என்ன கோரி?
ஆனா அவங்க வீட்டில் உணவு ரொம்ப நல்லா செய்வாங்க, அதுவும் அதிகமாக செய்வாங்க. அதனால தினமும் அவங்க சாப்பாடை நான் சாப்பிடுவேன்.
பாத்தீங்களா ஜட்ஜ் சார், அவங்கள பயமுறுத்துறதுக்கு பதிலாக இந்த பேய் சாப்பாடு சாப்பிட்றதுல பிஸியா இருந்திருக்கு. சாப்பாடை பார்த்ததும் தங்களோட குறிக்கோளை மறந்துட்டா இவங்க ஒரு நல்ல பேயா இருக்க முடியுமா?
வக்கீல் இப்படி சொன்ன உடனே பிசாசு அசோசியேஷனோட பிரமுகர் என்ன சொன்னார்னா,
அப்படி அவங்க என்னதான் செஞ்சிருந்தாங்க? நீங்க அவங்கள பயமுறுத்துறதை விட்டுட்டு அவங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டீங்க.
அவங்க தினமும் பன்னீர் சப்ஜி பண்ணுவாங்க, சில சமயம் சுண்டக்காய், அப்புறம் ராஜ்மா புலாவ், அப்புறம் பன்னீர் டிக்கா பிரியாணி, அப்புறம் தினமும் இன்னும் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
பன்னீர் டிக்கா பிரியாணின்னு கேட்டதும் ஜட்ஜோட வாயில ஊற ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் அவர் தன்னையே அடக்கிக்கிட்டு கோரி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நீங்க சாப்பாடு சாப்பிட்டீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க அவங்கள பயமுறுத்திருக்கலாம்ல.
நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா தினமும் அவங்க தூங்குற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அவங்க எல்லாரும் ராத்திரியில போனையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் தூங்குவாங்க. அவங்க தூங்குவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்து காத்துக்கிட்டு இருந்து நானே தூங்கிடுவேன். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னாச்சு?
ஒரு நாள் தாந்திரிகரோட ரைடு நடந்தது. அவர் நேரா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு.
என்ன மந்திரவாதி ரைடா? அப்போ நீங்க அவரை பார்த்துட்டு நீங்க எங்க போய் ஒளிஞ்சிங்க?
அந்த தாந்திரிகர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே நான் உடனே போய் அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்ல ஒளிஞ்சுப்பேன். ஆனா அந்த தாந்திரிகருக்கு தெரிஞ்சு போயிடுது நான் அந்த இடத்துல தான் இருக்கேன்னு. அந்த ஆளு கீழே சிகப்பு கயிறை எடுத்துட்டு வந்தான்.
இந்த இடத்துக்கு வந்திருக்கிற பேய் பூதங்கள் எல்லாம் உடனே என் கண்ணு முன்னாடி வந்து நில்லுங்க. அப்புறம் அப்புறம்
அப்புறம் என்ன, நான் பயந்துட்டேன், வெளியே வந்துட்டேன். அப்புறம் என் கையை நான் மேலே தூக்கினேன்.
உன்னோட பேர் என்ன? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட பர்மிட் இருக்கா?
நான் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எனக்கு பர்மிட் இருக்கு.
உனக்கு இந்த பர்மிட்டை யாரு கொடுத்தா?
பிசாசுகள் அசோசியேஷனோட பிரமுகர் எனக்கு இந்த பர்மிட்டை கொடுத்தாரு.
ஜட்ஜ் சார், நீங்களே பாருங்க, இவங்க அந்த மந்திரவாதி ரைடில் உங்க பேரையே சொல்லியிருக்காங்க.
ஜட்ஜி சார், என்ன மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன்.
ஆ சரி சரி, அடுத்து என்னாச்சுன்னு சொல்லுங்க.
கடைசியில் அந்த தாந்திரிகர் அந்த சிகப்பு கயிறை வச்சு என்னை கட்டினாரு. அப்புறம் மேலே போகும்போது அந்த படிக்கட்டில் ஒரு பேப்பரை விட்டுட்டு போனாரு. அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள கீழே பேஸ்மெண்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தாரு.
இப்போ ஜட்ஜு கிட்ட உண்மையான விஷயத்த சொல்லு. 15 வருஷம் நீ இந்த வீட்டில் கைதா இருந்த, அப்புறம் என்னாச்சு? எல்லா விஷயத்தையும் உண்மையா சொல்லு.
நான் 15 வருஷமா அங்கே தான் கைது செய்யப்பட்டிருந்தேன். 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு சாதாரண கயிறுன்னு. அந்த கயிறை என் கையால கூட அவுத்திருக்கலாம்.
<laughs> படிக்காத முட்டாள். இன்னமும் விஷயம் இருக்கு ஜட்ஜு சார்.
நான் அந்த கயிறை ஒரு வழியா அவுத்ததுக்கு அப்புறமா மேலே போகும்போது தாந்திரிகர் விட்டுட்டு போன அந்த கடிதம் கிடைச்சது. அந்த லெட்டரை பிரிச்சு பார்த்தேன். அந்த தாந்திரிகர் அதுல என்ன எழுதியிருந்தார்னா,
<laughs> ஏமாத்துறதுல எவ்வளோ சந்தோஷம் முட்டாள் பேயே. <laughs> நீங்களே பார்த்தீங்களா ஜட்ஜு சார், இப்போ இந்த மந்திரவாதிங்க சைத்தான்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்றாங்க. இந்த கௌரி பேயா இருக்கிற காரணத்தினால மந்திரவாதிங்க நம்மளை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாம ஏதாவது செஞ்சாகணும். நீங்க ஏதாவது செஞ்சாகணும் ஜட்ஜு சார். இவங்களோட லைசன்ஸை உடனே இப்பவே கேன்சல் பண்ணுங்க. இவங்கள சிறைச்சாலையில அடைச்சு வைங்க.
பிசாசுகள் அசோசியேஷனோட பிரமுகர் என்ன சொன்னார்னா,
கோரி, உன்னால தான் சமுதாயத்தில் பேய்களுக்கு மரியாதை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த மந்திரவாதிங்க நம்மளை முட்டாள்களாக்கிட்டு போயிடுறாங்க. அதனால நான் ஒரு முடிவெடுத்துட்டேன். ஆமாம், இவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுங்க. அதனால நான் என்ன முடிவெடுத்திருக்கேன்னா, இவங்களுக்கு ஒரு மாசத்துக்கான வாய்ப்பை கொடுக்கணும்.
இதை கேட்டதும் கோரி பிசாசோட கண்கள்ல கண்ணீர் வந்தது.
நன்றி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஜட்ஜி சார்.
நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க ஜட்ஜ் சார்? இவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா? இது நியாயமே கிடையாது. தெரியும், ஆனா எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைச்சாகணும். கோரி, ஒருவேளை ஒரு மாசத்துல உன்னால யாரையும் பயமுறுத்த முடியலன்னா, அதாவது பயமுறுத்தி வீட்டை காலி பண்ண வைக்க முடியலன்னா, அப்போ உன்னோட பேய் லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும். அதுக்கப்புறம் நீ எப்போவுமே இந்த நரகத்துல தான் இருக்க வேண்டியிருக்கும்.
கோரி மறுபடியும் பூமிக்கு வந்தா. அப்புறம் இந்த தடவை அவ ஒரு முடிவோட வந்தா, யாரையாவது பயமுறுத்தியே தீருவேன்னு. அதனால அவ என்ன பண்ணான்னா, முதல்ல ஒரு அரண்மனைக்குள்ள நுழைஞ்சா. அங்க அவ ஒரு போனை மறைச்சு வச்சிருந்தா. கோரி அந்த போனை தன்னோட கையில எடுத்தா. அப்புறம் அதுல சாட் ஜிபி கிட்ட என்ன கேட்டான்னா,
யாரு பேய பார்த்தா ரொம்ப சீக்கிரம் பயப்படுவாங்க?
சாட் ஜிபிடி என்ன பதில் சொல்லுச்சுன்னா,
குழந்தைங்க, அப்புறம் வீட்டில் தனியா இருக்கிறவங்களா? <laughs> புரிஞ்சுக்கிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே ராத்திரில தனியா தூங்குறவங்கள நான் பயமுறுத்துவேன்.
கோரி தன்னுடைய இரைய தேடி ராத்திரில போனா. அப்பதான் அவ அசோக்னு பேர் கொண்ட ஒரு ஆளை வேகமா வெளியே வர்றத அவ பார்த்தா. அவர் தனியா இருக்கக்கூடியவரு. கோரி முன்னாடியே அவங்க வீட்டு அலமாரியில போய் மறைஞ்சுக்கிட்டா. கொஞ்ச நேரத்துல அசோக் தன்னோட சூட்கேஸை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. சூட்கேஸை திறந்தாரு. அதுல இருந்து ஒரு துப்பாக்கியை எடுத்தாரு. அத சூட்கேஸ்க்கு பக்கத்துல வச்சாரு. சூட்கேஸ்ல இருந்த பணத்தை எடுத்தாரு. கோரி என்ன நினைச்சான்னா, இதுதான் சரியான சந்தர்ப்பம் அசோக்க பயமுறுத்துறதுக்குன்னு நினைச்சா. அப்புறம் அவ அலமாரிய விட்டு திடீர்னு வெளியில வந்தா. கத்தினா. அவளை பார்த்துட்டு அசோக்கும் கத்தினாரு. அப்புறம் துப்பாக்கிய கையில எடுத்து கோரிய பார்த்து ஷூட் பண்ணாரு. அவர் கையில இருந்த துப்பாக்கிய பார்த்துட்டு கோரியும் சத்த போட்டா. அவ தன்னுடைய கைய தூக்கினா. அசோக் அவகிட்ட கேட்டாரு,
யார் நீ? உண்மையை சொல்லு, இல்லைன்னா நான் உன்னை சுட்டுருவேன்.
நான் ஒரு பேயு. நீ துப்பாக்கியை காட்டினா என்ன ஒன்றும் பண்ணாத.
அப்புறம் எதுக்காக நீ உன்னோட கையை மேலே தூக்கியிருக்க?
கோரி தன்னுடைய கைய கீழே இறக்கினா.
சுடு, துப்பாக்கியால சுடு. நான் ஒரு பேயு. நீ என்னை துப்பாக்கியால சுட்டா அது என்ன ஒன்றும் பண்ணாத.
நான் நிஜமாவே உன்னை சுட்டுருவேன்.
அப்ப ஷூட் பண்ணு, ஷூட் பண்ணு, ஷூட் பண்ணு.
ஐயோ, என்னால் சுட முடியாதே.
ஏன், என்னாச்சு?
அட, இது டூப்ளிகேட் துப்பாக்கி. நான் இதை வச்சு ஜனங்களை பயமுறுத்துவேன், கிடைச்சதெல்லாம் திருடிடுவேன். ஆனால் இப்போல்லாம் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. சரி, நீ எதுக்கு இங்கே வந்த? நீ நிஜமாவே பேய் தானா?
ஆமா, நான் உண்மையான பேய் தான்.
சரி, நீ எதுக்காக இவ்வளோ சோகமாக சுற்றிட்டு இருக்க? என்ன விஷயம் என்கிட்ட சொல்லு.
கோரி அசோக் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதை கேட்டுட்டு அசோக் கோரி கிட்ட சொன்னான்.
அட, என்னோட நிலைமையும் இதுதான். இப்போ என்னால் திருடவே முடியலை. திருடங்க கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க என்ன போலீஸோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் என்கிட்ட ஒரே ஒரு மாசம்தான் டைம் இருக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய லைசன்ஸும் கேன்சல் ஆயிடும். அப்புறம் நரகத்துல என்ன சமைக்க விட்டுடுவாங்க.
அப்பதான் அசோக்குக்கு திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு.
அட, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சா என்ன? என்கிட்ட ஒரு செம்மையான பிளான் இருக்கு. அப்படி பண்ணோன்னா என்னாலையும் நிறைய திருட முடியும். அப்புறம் உனக்கும் ஜனங்களை பயமுறுத்துறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும்.
அப்படியா? சொல்லு.
அசோக் அவகிட்ட எல்லா பிளானையும் சொன்னான். மறுநாள் ரெண்டு பேரும் தயாராயிட்டாங்க. அப்புறம் போனாங்க ஒரு கப்புலோட வீட்டுக்கு. ராத்திரி சமயம் அது. கோரி தன்னுடைய காதுல ஹேர் பாட்ஸ போட்டிருந்தா.
நான் பேசுறது உனக்கு கேக்குதா? ஐ ரிப்பீட், நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
ஆ, கேக்குது.
சரி, நீ சீக்கிரம் போய் அவங்க அலமாரியில் ஒளிஞ்சுக்கோ. அவங்க வீட்டுக்கிட்ட வந்த உடனே நான் உனக்கு சிக்னல் கொடுக்குறேன், என்ன சரியா?
சரி.
கோரி அவங்க அலமாரியில போய் ஒளிஞ்சுக்கிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கப்பல் அவங்க வீட்டை நோக்கி வந்துட்டு இருந்தாங்க. அசோக் அவங்கள பார்த்தான். அப்புறம் கோரி கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தான்.
அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க கோரி. சான்ஸ் கிடைச்ச உடனே அவங்கள பயமுறுத்திடு. அவங்க எல்லாரும் மயக்கம் அடைஞ்சு விழுந்த உடனேயே நான் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிற எல்லாத்தையுமே திருடிடுறேன்.
சரி, நான் தயாரா இருக்கேன்.
அந்த கப்பல் வீட்டுக்கு வந்தாங்க. நேரா அவங்க பெட்ரூம்க்கு போனாங்க. பெட்ரூம் அலமாரியில கோரி மறைஞ்சிருந்தா. கப்புள் அந்த பெட்ரூம்குள்ள போனதுமே கோரி என்ன பண்ணான்னா அலமாரிய விட்டு வெளியே வந்தா. அவங்கள பயமுறுத்தினா. இந்த தடவை கோரி பயங்கரமா கத்தினா. அவளுடைய நகங்கள் நீளமா ஆயிடுச்சு. அத பார்த்துட்டு கப்பல் பயந்துட்டாங்க, மயங்கி விழுந்தாங்க. அப்ப அசோக் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு திருட ஆரம்பிச்சான். அவங்க ரெண்டு பேரும் முழிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் அசோக்கோட வீட்டுக்கு வந்தாங்க.
நான் செஞ்சிட்டேன். நான் அவங்கள அப்படி பயமுறுத்தினேன், ரெண்டு பேரும் மயங்கி விழுந்துட்டாங்க. என்னோட லைசன்ஸ் கேன்சல் ஆகாது, அதோட எக்ஸ்பைரி டேட்டும் அதிகமாயிடும்.
இப்போ என்னோட பேரும் திருடங்க அசோசியேஷனில் ஃபேமஸ் ஆகிடும். ஏன்னா நான் நிறைய தங்கம் வெள்ளி வைரத்தை இவங்க வீட்டிலேருந்து திருடியிருக்கேன். <laughs>